பேரு ஆஃப் பாட்டில் பியர் அடிச்சுட்டு இவர் போட்ட ஆட்டம் இருக்க, ஐயோ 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 ஐயோ, மூணு மணி நைட் வரைக்கும்.
ஒரு பெரும் சபையில் இசைஞானியும் தலைவரும் இதனை தவிர்த்திருக்கலாம் என்பது பலருடைய கருத்தாக இருக்கிறது. என்னை கேட்டால் இதனை இவர்கள் பகிர்ந்து கொண்டது மிக முக்கியமானது. மனிதனின் பிறப்பு தொடக்கம் இறப்பு வரையான காலம் ஒரு டெக்ஸ்ட் புக் வாழ்க்கை அல்ல, அது ஒரு பரிணாமம். அனுபவங்களும் அதிலிருந்து நாம் எடுத்துக்கொள்ளும் தெரிவுகளும் தான் வாழ்க்கை. ஒவ்வொரு வயதுக்கென்று ஒரு இயல்பு இருக்கிறது. அதனை கில்ட் இல்லாமல் அது பாட்டிலேயே விட்டுவிட வேண்டும். அதே சமயம் வாழ்க்கையில் நாம் முன்னேற சின்சியராக உழைக்க வேண்டும். இந்த இருவருமே அதை சரிவர செய்தவர்கள். குடி இவர்கள் இருவருடைய வாழ்க்கையையும் அழிக்கவில்லை. அந்த நாள் நினைவுகளை பகிர்ந்து கொள்ளும் உரிமை இவர்கள் இருவருக்குமே இருக்கிறது. இவர்கள் இருவரும் குடியை பற்றி சொல்வதை பொண்டாட்டி தாலியை விற்று குடித்து வீட்டுக்கு வந்து பிள்ளைகளை அடிக்கும் ஒருத்தன் மோட்டிவேஷனாக எடுத்தால் அதற்கு இளையராஜா அவர்களும் தலைவர் Rajinikanth அவர்களும் பொறுப்பாக முடியாது. ஆடும் வயதில் ஆடிவிட்டு பின்னாட்களில் ஒரு மாலையோ தொப்பியோ போட்டுக்கொண்டு ஊருக்கு உபதேசம் செய்யும் சோகால்டு கண்ணியவான்கள் மத்தியில் நாங்கள் இளமை காலத்தில் இப்படியும் இருந்து இன்று அவர் Superstar, நான் இசைஞானி என்று இவர்கள் மேடையில் பகிர்ந்தது பார்க்க அவ்வளவு ஆனந்தமாக இருந்தது. வாழ்க்கை அந்தந்த வயதில் அந்தந்த பக்குவத்தை வழங்கும். Never a judge a person with his past. That past was a pleasant present for him.